அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய அளவில் நாடாளுமன்றத்தினுடைய வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்று வருகிறது. காலை ஆறு மணி முதல்ல தொடங்கி பல பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்திய அளவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் வந்து முந்நூறு தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் சில குறிப்பிட்ட தொகுதிகளும், அதை சார்ந்த திரிணாமுல் காங்கிரஸ், அதுபோல் அகிலேஷ் யாதவோட கட்சி, மற்ற பிற கட்சிகள், மாநில கட்சிகள் எல்லாம் முன்னிலை வைத்த வண்ணம் நிற்கின்றார்கள். இதுபோக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாற்பது தொகுதி இருக்குது, பாண்டிச்சேரி உட்பட. அந்த நாற்பது தொகுதிகளில் எந்தெந்த ஜாதியினர் முன்னிலையில் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வடசென்னை வடசென்னை நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த டாக்டர் கலாநிதி வீராசாமி முன்னிலை இருக்கின்றார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் மறவர் சமுதாயம் முக்குலத்தோர் பிரிவை சேர்ந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் முன்னிலையில் இருக்கின்றார். மத்திய சென்னை தொகுதிகளில் இசை வேளாளர் பிரிவை சேர்ந்த தயாநிதி மாறன் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். ஸ்ரீ பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் டி ஆர் பாலு முகுலத்தோர் உட்பிரிவில் அகமுடையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் முன்னிலையில் இருக்கின்றார். காஞ்சிபுரம் பறையர் சமுதாயத்தை சேர்ந்த செல்வம் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். அரக்கோணம் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த அண்ணாதுரை முன்னிலையில் இருக்கின்றார். ஆரணியில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த தரணி வேந்தன் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். வேலூரில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த க கதிர் ஆனந்த் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். தர்மபுரியில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த அருண் நேரு அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் உடையார் சமுதாயத்தை சேர்ந்த மலையரசன் முன்னிலையில் இருக்கின்றார். ஈரோடு தொகுதியில் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த பிரகாஷ் முன்னிலை வகிக்கின்றார். சேலம் தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த டி டி எம் செல்வ கணபதி அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். கோவை கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் முன்னிலையில் இருக்கின்றார். நீலகிரியில் பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஆ ராசா முன்னிலையில் இருக்கின்றார். பொள்ளாச்சியில் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த ஈஸ்வரசாமி முன்னிலையில் இருக்கின்றார். தஞ்சாவூர் தொகுதியில் முக்குலத்தோர் சமுதாயத்தில் கள்ளர் உட்பிரிவை சேர்ந்த முரசொலி அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். தேனியில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பிரமலை கள்ளர் உட்பிரிவை கொண்ட தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த ராணி ஸ்ரீ குமார் முன்னிலையில் இருக்கின்றார். தூத்துக்குடியில் நாடார் சமுதாயத்தை சார்ந்த கனிமொழி கருணாநிதி அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இஸ்லாமியர் சமுதாயத்தை சேர்ந்த நவாஸ்கனி அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். மதுரையில் வெங்கடேஷ் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் முன்னிலையில் இருக்கின்றார். திண்டுக்கல் முக்குலத்தோர் உட்பிரிவை சேர்ந்த மறவர் சமுதாயத்தை சேர்ந்த சசிகாந்தம் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த சுப்ராயன் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். நாகப்பட்டினம் தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். சிதம்பரம் பறையர் சமுதாயத்தை சேர்ந்த தொல் திருமாவளவன் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். விழுப்புரமும் அதே கட்சியை சேர்ந்த பறையர் சமுதாயத்தை சேர்ந்த துரை ரவிக்குமார் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றார். திருச்சியில் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த துரை வைகோ அவர்கள் முன்னிலை வைக்கின்றார். விருதுநகரில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மாணிக்க தாகூர் அவர்கள் முன்னிலை வைக்கின்றார். நாமக்கல்லில் மாதேஸ்வரன் அவர்கள் முன்னிலை வைக்கின்றார். கடலூர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் முன்னிலை வைக்கின்றார். கரூர் ஜோதிமணி அவர்கள் முன்னிலை வைக்கிறார். கிருஷ்ணகிரி கோபிநாத் அவர்கள் முன்னிலை வைக்கின்றார். அதுபோல கன்னியாகுமரி தொகுதியில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த விஜய் வசந்த் அவர்களும் மயிலாடுதுறையில் சுதா அவர்களும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கையில் செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த கார்த்திக் ப சிதம்பரம் அவர்கள் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார். திருநெல்வேலி தொகுதியில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ராபர்ட் புரூஸ் அவர்கள் முன்னிலை வைத்து வருகிறார். திருவள்ளூர் தொகுதியில் பறையர் சமுதாயத்தை சேர்ந்த சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள் முன்னிலை வைத்து வருகின்றார். அதுபோல பாண்டிச்சேரியில் வைத்திலிங்கம் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த நாற்பது தொகுதிகளிலும் எந்தெந்த சமுதாய சேர்ந்தவர்கள் போட்டியிடுகிறார் என்பதை பற்றி மிக விரிவாக பார்த்தோம். இப்போ நான் எதுக்கு ஜாதியை மையப்படுத்தி சொன்னேன்னா, தமிழக அந்த தேர்தல் என்பது கட்சியை பார்த்து யாரும் வாக்களிக்கவில்லை. அவர் என்ன ஜாதி, அவர் என்னுடைய உறவினர், அவர் என்னுடைய மாமன், என்னுடைய மச்சான், அவர் ஜெயித்தால் என்னுடைய ஜாதி வளரும், என்னுடைய ஜாதி ஜெயிக்கும் என்ற அடிப்படையில் தான் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். மதம் அடிப்படையில் வாக்களித்திருக்கிறார்கள், ஜாதி பார்த்து வாக்களித்திருக்கிறார்கள். அதைத்தான் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கிருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வந்து எப்படி வேண்டாலும் மாறிவிடலாம். இப்போ முன்னிலையில் இருக்கிறவர்கள் மாலை நேரத்தில் பின்னடைவில் கூட வரலாம். இப்போ பின்னடைவில் இருப்பவர்கள் மாலை நேரத்தில் முன்னிலையில் கூட வரலாம். களம் மாறும், காத்திருப்போம் தேர்தல் முடிவுக்காக. நன்றி, வணக்கம். அன்புடன் வெள்ளைப்பாண்டியன்.